அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பைசன் திரைப்படம் வந்து 17ஆம் தேதி அது வந்து அனைத்து திரையரங்களில் வந்தது. மக்களுடைய கருத்துகள் எல்லாமே படம் பார்த்துட்டு அதனுடைய கருத்துக்களை வந்து எல்லாருமே எப்படி பதிவுகள், அந்த படத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி அந்த மக்களுக்கு வந்து அந்த படத்தினுடைய அந்த ஈர்ப்பு சக்தி மக்களிடத்தில் எந்த அளவுக்கு இருந்தது, மக்கள் மனதை எவ்வளோ கவர்ந்தது என்பதை வந்து அனைத்து ரிவ்யூக்கள்லையாக இருக்கட்டும், அனைத்து ஊடகங்கள்லையும் வந்து வலைதளங்களில் வந்து இன்றளவும் கூட ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வந்து கூறியிருக்கிறாங்க. நம்ம அதற்கு மேலே சொல்கிறதுக்கான ஒரு தகவல் இல்லை. ஏன்டா மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த படத்துக்கு வந்து சிறப்பான படம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு சிலர் வந்து அந்த படத்துக்கு வந்து ஒரு ஜாதிய வன்மத்தோட இன்னும் வந்து அவங்கெல்லாம் வந்து மாரி செல்வராஜ் அவர்களை வந்து குறை கூறிக்கிட்டே இருக்கிறாங்க. மாரி செல்வராஜ் வந்து தங்களுடைய வாழ்வில் நடந்த தன்னுடைய மனதளவில் நிகழ்த்தப்பட்ட உண்மை சம்பவங்களையும் தன்னுடைய வலியும் வேதனைகளையும் உலகளாவிய மக்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, இதிலிருந்து எப்படி மீண்டு வரப்பட வேண்டும் என்பதை வந்து ஆணித்தரமாக ஒரு இளைஞர் விளையாட்டிலே வந்து எந்த இலக்கை அடைய முயற்சி செய்கின்றோமோ அந்த இலக்கை வந்து நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வந்து வெற்றியை கூடும், அதற்கு வந்து அந்த தடைகளை தகர்த்தெறியப்பட வேண்டும் என்பதை வந்து அழுத்தந்திருத்தமாக உணர்வுபூர்வமாக அந்த படங்களில் வந்தது. ஆனால் இதை வந்து மக்கள் வந்து எவ்வளோ பேர் வந்து வரவேற்பு கொடுத்து அந்த மக்கள் வந்து சிறந்த படம்னு சொல்லி அனைவருமே ஒரு அந்த படத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில், ஆனால் ஒரு சிலர்கள் வந்து அவர்கள் எந்தெந்த சாதியினராக இருக்கட்டும், கட்சி சார்பாக இருக்கட்டும், அவர்கள்லாம் எந்த ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் எல்லாமே வந்து ஒரு ஜாதிய வன்மத்தோடு தான் வந்து பதிவு செய்கிறாங்க. இது வந்து சும்மா ஒரு வன்மம் கூட கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு குடியிலிருந்து பிறந்த நபர் வந்து தொடர்ந்து வந்து 5 படங்களுக்கு மேலே 5 படங்களாக வந்து தொடர்ந்து வந்து ஒரு சாதனை படைக்கக்கூடிய, மக்களிடத்தில் வந்து ஒரு தமிழ் சினிமாவில் போற்றக்கூடிய ஒரு தமிழ் காவியமாக வந்து திகழ்கிறத வந்து அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் பொறாமையில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
விமர்சனம் என்பது வந்து எல்லா படங்களுக்கும் விமர்சனம் செஞ்சுட்டா பரவாயில்ல, ஆனால் ஒருவர் தன்னுடைய அந்த இடத்தை அடைவதற்கான தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய நம்பிக்கை, தன்னுடைய விடாமுயற்சி மூலம் ஒரு தமிழ் சினிமாவில் வந்து இளையராஜா, பாரதி ராஜா இவங்கெல்லாம் வந்து தமிழ் சினிமாவினுடைய பொக்கிஷமாக வந்து தமிழ் படங்களை வந்து அவ்வளோ சிறப்பாக வடிவமைத்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு சிறந்த படைப்புகளாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திரு மாரி செல்வராஜ், இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து தொடர்ந்து 5 படங்களாக இந்த படங்கள் வந்து வெற்றி பயணமாக ஒரு தமிழ் சினிமாக்களில் ஒரு முத்திரை பதிக்கும் ஒரு சிறந்த படங்களாக வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து படங்களை எடுத்து தொடர்ந்து தங்களுடைய இந்த திரைப்படங்களை வந்து வெற்றி பயணமாகவே வந்து தொடர்ந்து கொண்டு வர்றார். இதை வந்து அவர் வந்து மனதளவில் எப்படியாச்சும் அவர் மன உளைச்சல் ஆக்கணும், இந்த இப்படி வெற்றி படங்களை எடுப்பதை வந்து தடுக்கணுன்ற ஒரு வன்மத்தோட, ஜாதிய வன்மத்தோட பொறுத்து கொள்ளாமல் ஒரு சிலர்கள் வந்து அதற்கு எதிர்வினையான கருத்துக்களை வந்து விமர்சனங்களை வந்து பதிவு செய்கிறாங்க. ஒரு உளவியலாக நடக்கும் ஒரு உண்மை சம்பவங்களையும் அதை தொடர்ந்து வந்து இன்றளவும் பாதிப்புக்குள்ளக்கூடியாக சூழ்நிலை வந்து ஒரு சில இடங்களில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி சூழ்நிலைகள்லாம் இனி வரும் காலங்களை வந்து நடைபெறாமல் இருக்கிறதுக்கான நல்ல விஷயங்களை, ஆக்கப்பூர்வமான விஷயங்களை, முன்னெடுப்புகளை செய்து கொண்டு வர்றாங்க. இதற்கே முதல்ல வந்து நம்ம மக்கள் அனைவருமே ஒரு சல்யூட்டு தான் அடிக்கணும். ஏன்டா இனிமேல் வரும் காலங்களில் அதை மாற்றக்கூடிய ஒரு சூழலை வந்து ஒரு சின்ன சின்ன வந்து ஒரு கரும்பொருளாக வந்து இந்த படங்கள் வந்து வந்திருப்பதை வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனால் வந்து அதற்கு எதிரான விமர்சனங்கள் அதை வச்சுக்கிட்டு வராங்க ஒரு சிலர். அது எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்கள்ட்டும் தெரியும். இது இல்லாமல் கிடையாது. இன்றைக்கு பாருங்கள், மாரி செல்வராஜ் எடுத்தது மாதிரி ஒவ்வொரு கிராமந்தோறும் அன்றைய காலத்தில் இருந்தாலும் இன்றளவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் சமீபமாக கூட பாருங்கள், அரசியல்வாதிகளை கூட பாருங்கள். ஐயா தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய இந்த 101வது பிறந்த நாள் விழா வந்தது. ஐயாவுடைய செப்டம்பர் 11 குரு பூஜை தினம் வேறு வந்தது. அந்த செப்டம்பர் 11 குரு பூஜைக்கும் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து வரவில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் 9ஆம் தேதி அதற்கும் வந்து அரசு விழா, அப்படி இருந்து தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா, அதுலேயும் கூட அவர் பங்கெடுத்து கொள்ளவில்லை. ஆனால் மற்ற அதாவது ஏன் தேவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை விழா, அதற்கு வந்து வருகை தர உள்ளார். பசும்பொன்னில் வந்து கமுதி அருகே உள்ள பசும்பொனுக்கு வந்து அந்த குரு பூஜை விழாவிற்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து 29, 30ஆம் தேதிகளில் அங்கே வருவதாக சொல்கிறாங்க. இதில் ஒரு மாற்று கருத்து இல்லை, சந்தோஷம்தான், வர்றதுனால ஒன்றும் சந்தோஷம் கிடையாது. ஆனால் இவர்கள் இந்த குரு பூஜை விழாவிற்கெல்லாம் வரக்கூடிய நபர்கள் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜை விழாவிலும் அவர்களுடைய அரசு விழா பிறந்தநாள் விழாவையும் ஏன் கலந்து கொள்ள முடியலை? அப்போ அவர்கள் எந்த நோக்கத்தில் வந்து ஒரு சமூகங்களை வந்து பார்க்குறாங்க? அப்போது அந்த சமூகத்திற்கு போனால் எவ்வளோ நன்மை, இந்த சமூகத்திற்கு போனால் என்ன நன்மை என்பதை வந்து அவங்க உற்று பார்க்குறாங்க. இரண்டாவது இதை வந்து ஜாதிய கண்ணோட்டங்களாகவும் பார்க்குறாங்க. அப்படித்தான் தெரியுது அதை பார்க்கையில். இவர்களுக்கு எதுக்கெல்லாம் ஏன் போக வேண்டும்? அப்போது இவர்களுடைய அரசியல்வாதிகளுக்கே வந்து அந்த எண்ணங்கள் இருக்கிறது. அப்போது இந்த எல்லாரும் ஒரு சமமான ஒரு எண்ணப்பாடு தானே இருக்க வேணும். அப்போ அவர்களுக்கு மட்டும் போகலாம், அப்போ இவர்களுக்கு போகக்கூடாதுன்றா அதில் என்ன வந்து இவர்களை வந்து தடுக்குது? அப்போ சிந்திக்கக்கூடிய விஷயமா இருக்குல்ல. அப்போ உயர்வு தாழ்வு ஏற்றத்தாழ்வுகளாக பார்க்குறாங்களா மக்களை? இல்லை, எல்லாருமே வந்து தென் மாவட்டங்களில் அதிகப்படியான வாழக்கூடிய மக்கள் தானே. முக்குலத்தோர் சமுதாய மக்களாக இருக்கட்டும், இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களாக அதிகப்படியாக வாழக்கூடிய சமூகம். அப்போ ஒரு சமூகத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஒரு சமூகத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காத சூழல் இருக்குது. அப்போ இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு அரசியல்வாதிகளே இன்றைக்கு அந்த நிலைமை தான் போய்கிட்டு இருக்குது. நம்ம இதை ஏன் சொல்கிறோன்ற அதை சுட்டி காமிக்கிறோம். இந்த மக்களுடைய கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த சமுதாயம் எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கு, அந்த சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக மத்திய அரசு அனுப்பி வைத்த கோப்பு மனு 17020/4 இன்னும் கடப்பில் தான் தூங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஆட்சி கிழமை முடிய போகுது. அப்போ ஒரு சமூகத்தை வந்து அப்படி தான் நினைக்கிறாங்க. இன்னும் உளவியலாக வந்து இது எண்ணற்ற இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து உளவியலாகவும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இதை எப்படி நம்ம வந்து அடையாளப்படுத்த முடியும்? அந்த எண்ணங்களை சிதைக்கணும்ல, அந்த எண்ணங்களை மாற்றப்பட வேண்டும்ல. அதுக்கு தான் மாரி செல்வராஜெல்லாம் அருமையாக வந்து இதை வந்து சொல்லி காமிச்சிருக்காரு. இது வந்து உளவியல் தாக்குதல் ஒவ்வொரு இடங்களையும் இருந்து கொண்டே தான் இருக்குது. ரொம்ப வந்து அதனுடைய தாக்கம் இல்லைன்றாலும் இன்னும் வந்து ஒரு சில இடங்களில் இந்த மனநிலை தாக்கங்கள் தான் இருந்து கொண்டே தான் இருக்குது. ஒவ்வொரு கிராமந்தோறும் கபடி போட்டிகள்லாம் நடந்தால் அவர்களுக்கு பிடிக்காத ஊராக இருந்தாலும் சரி, அதற்கு தெரிஞ்ச அவர்களை நடத்துகிறவர்கள் மூலமாக ஒரு டோக்கன்லாம் கட்டி அந்த டீமுகளை உள்ளே இழுத்து அவர்களுக்கு எதிர்வினையான செயல்பாடுகள் இதுகெல்லாம் நடந்திருக்கதா இருக்குது. நம்ம எண்ணற்ற கிராமங்களில் பார்த்துருக்குறோம். சண்டை சச்சரவாக இருக்க ஒரு அந்த ஊரில் போய் அந்த கோப்பையவே அந்த கப்பையே அடித்து வின் பண்ணிட்டு வந்து அவங்கள எப்படியாச்சும் இழுத்து சண்டை போட்டு கொண்டுட்டு அவங்கள ஒரு பிரச்சனை பண்ணி ஏதாச்சும் பண்ணுற சூழ்நிலையெல்லாம் இருந்ததான் செஞ்சது. இனி வரும் காலங்களில் அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் வரக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதெல்லாம் கடந்து கீழேருந்து ஒவ்வொரு கிராமந்தோடிருந்து தன்னிடத்துல இருந்து மேல்மட்டம் வரைக்கும் போகிற வரைக்கும் அந்த மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு படமாகத்தான் அந்த பைசன் படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த உளவியல் சிந்தனைகளை வந்து மாற்றணும். எல்லாருக்கும் முதலமைச்சர் தான். ஆனால் ஏன் முதலமைச்சர் அங்கே மட்டும் போகிறாரு, இங்கே மட்டும் வராமல் இருக்கிறாரு? அப்போ என்ன விஷயம் வந்து அவர்களை வந்து தடுக்குது? அதே மாதிரி முன்பு இருந்த முதலமைச்சர் அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட அங்கே போவார், எவ்வளோ எதிர்ப்பு இருந்தாலும் போவார். ஆனால் பரமக்குடி தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவிடத்துக்கு வரமாட்டாங்க. அப்போ இது எதனால் வந்து இது தடுக்குது? அப்போ இங்கே போனால் மற்றவர்களுடைய எதிர்ப்பு வருமா? அப்போ அந்த ஜாதிய வன்மம் வந்து அதில் வெளிப்படுதா? இதெல்லாம் நம்ம உற்று பார்க்கக்கூடிய சிந்தனையாக இருக்குதுல்ல. அப்போ இந்த எண்ணங்கள்லாம் உடைச்சி தகர்த்தெறியணும். சமுதாயத்தில் அனைவருமே சமந்தான், யாருமே உயர்வு தாழ்வு கிடையாது, அனைவரும் சமமானவர்கள் தான். ஆனால் ஏன் அப்போ அப்படி நினைக்கிறவங்க ஏன் பட்டியலை விட்டு வெளியேறுன்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. இந்த உளவியல் தாக்குதலிருந்து மீண்டு வெளியில் வர முடியலையே. அப்போ உளவியல் தாக்குதலிருந்து அந்த பட்டியல் என்பது தான் ஒரு சமூகத்தை தாழ்மைப்படுத்துதுன்னா அப்படிப்பட்ட அந்த பட்டியலை தேவையில்லை என்பதற்காகத்தான் அது எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றமே இந்த மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக வந்து இன்றைக்கி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உளவியல் தாக்குதல். இப்படித்தான் ஒரு ஒரு சமூகத்தையும் வந்து உளவியல் தாக்குதல் பண்ணி தான் செய்து கொண்டிருக்காங்க. எத்தனையோ இயக்குநர்கள்லாம் இருக்கிறாங்க, பார்த்துக்குங்க. தனிப்பட்ட நபர்களை துதிபாடியே படங்கள்லாம் ஏகப்பட்டது வருது. அவர்களுக்கெல்லாம் இல்லாத விமர்சனம் ஏன் இந்த மாரி செல்வராஜுக்கு வருது? அந்த இயக்குனர் தன்னுடைய வலியும் வேதனை, தன்னுடைய நடந்த உண்மை சம்பவங்களை வந்து மக்களுக்கு பிரதிபலித்து இனி வரும் காலங்களில் இதை போல சம்பவங்கள் நடைபெறக்கூடாது, நம்ம எல்லாருமே அதிலிருந்து நம்ம கடந்து போகணுன்றதுக்காக ஒரு திரைப்படமாக ஒரு காவியமாக மக்கள் மனதில் வந்து இந்த திரைப்படத்தை கொண்டுட்டு வந்திருக்காருண்டா. அதை ஏற்றுக்கொள்ள முடியலையில, அதுக்கு விமர்சனம் செய்கிறாங்களா? அப்போ அந்த மன சிந்தனை என்னென்னு இருக்குல்ல, அந்த அழுக்கு இருக்குல்ல, அந்த ஜாதிய வன்மத்தோடையும் அந்த போராமையினுடனும் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. இந்த சமுதாயத்திலிருந்து தொடர் வெற்றிகளை பெற்று 5 படங்களுக்கு மேலே வர்றானேன்ற அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா? ஏன் மற்ற சமுதாயத்தில் இருக்கிற எவ்வளவோ படங்கள்லாம் ஜாதிய படங்கள்லாம் இருந்தது, ஏன் யார் எதிர்ப்பு சொல்லாமல் இருக்கிறாங்க? அதுதான் அதுக்குள்ளே மறைந்திருப்பது வந்து அந்த இதுதான் அந்த ஜாதிய வன்மம் வந்து அவங்க மனதில் வந்து இன்னும் நிறைந்திருக்கு. ஒரு சிலர்கள் மேலே, நம்ம யாரையும் வந்து அதிகமாக எல்லாரையும் சொல்லலை, இன்னும் அதை வந்து மாற்றணும். அப்போ மாற்றக்கூடிய இன்னும் எண்ணற்ற திரைப்படங்கள், காவியங்கள் வந்து இன்னும் பைசன் போல் எண்ணற்ற படங்கள் வந்து திரைக்காவியத்துக்கு வர வேண்டும். ஆனால் மீண்டும் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பரம்பக்குடிக்கு ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு அந்த குருபூஜை விழாவிலும் அரசு விழாவிலும் முதலமைச்சர் பங்கெடுக்க கூட வர முடியவில்லை. ஆனால் மற்ற இடங்களுக்கு நீங்கள் செல்வதற்கான ஒரு சூழல்லாம் வருகின்றது. அதில் மாற்று கருத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த சமூகத்தை வந்து வெறும் இலவச வாக்கு வங்கியாகவும் ஒரு பாகுபாடும் பார்த்து கொண்டே தான் நீங்கள் செயல்படுகின்ற என்பது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. இந்த சமூகத்தை வந்து பட்டியலை விட்டு வெளியே செல்ல விடாமலும் இலவச வாக்கு வங்கியாகவும் பயன்படுத்தலாம்ன்ற உங்கள் சிந்தனை வந்து தொடர்ந்து கொண்டு இது இருக்கின்றது. இதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பெரும் மனவேதனையான ஒரு கருத்தாக வந்து அனைத்து வலைதளங்களுமே அதை பதிவு செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த வருகின்ற குளிர்கால கூட்டத்தொடருக்குள் பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு பரிந்துரை செய்வதற்கான ஒரு சூழலை வந்து நீங்கள் கையில் எடுத்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் 2026 தேர்தல் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வசிக்கும் கிராமந்தோறும் எதிர்ப்பலைகள் உண்டாகக்கூடிய ஒரு சூழலாகவே கருதப்படும் என்பதை இந்த காணொலி மூலமாக பதிவு செய்கின்றோம். வணக்கம் உறவுகளே.